இந்த குழந்தை பேரு தாருணிகா, 1.5 வயசு ஆச்சு. இப்ப கோவை KMCHல அட்மிட் பண்ணிருக்காங்க. இந்த குழந்தைக்கு நியூரோபிளாஸ்டோமா கேன்சர், அதாவது நரம்பு திசுக்கள்ல வர கேன்சர் தான் நியூரோபிளாஸ்டோமா கேன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப டாக்டர்ஸ் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. Chemotherapy, surgery, autologous hematopoietic stem cell transplantation, radiotherapy, then anti-GD2 therapy, இந்த மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்கு. இதோட என்டையர் காஸ்ட் 90 lakhs ஆகும்னு சொல்லியிருக்காங்க டாக்டர்ஸ். ஸோ நீங்க உங்களால முடிஞ்சதை தயவு செஞ்சு டொனேட் பண்ணுங்க. நான் அதோட லிங்கை இந்த வீடியோல அட்டாச் பண்றேன். அதுவும் இல்லாம டாக்டர்ஸ் கொடுத்த ரிப்போர்ட்டையும் இந்த வீடியோல அட்டாச் பண்றேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. 1.5 வயசு குழந்தை என்ன தப்பு பண்ணுச்சு, இப்படிப்பட்ட கொடூரமான தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கு. ஸோ ப்ளீஸ் தயவு செஞ்சு உங்களால முடிஞ்சதை பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராருக்கெல்லாம் ஷேர் பண்ணுமோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம those for வாட்சிங் this video wherever in the country, please save this kid. Thank you.